சுவாதி படுகொலை வழக்கில் சமூக வலைதளங்களில் தவறான தகவல்களை வெளியிட்ட நடிகர் ஒய்.ஜி. மகேந்திரன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் செந்திலிடம் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்போம். செந்தில், சுவாதி படுகொலை விவகாரத்தில் நடிகர் ஒய்.ஜி. மகேந்திரனை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது, அது பற்றி சொல்லுங்க.
சரண்யா, சென்னை நுங்கம்பாக்கத்தில் கடந்த 24ஆம் தேதி பெண் பொறியாளர் சுவாதி வாலிபர் ஒருவரால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கொலையாளியை பிடிக்க சென்னை மாநகர காவல் ஆணையர் PK Rajendran உத்தரவுப்படி 8 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கொலையாளியை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நடிகர் ஒய்.ஜி. மகேந்திரன் பிலால் மாலிக் என்ற வாலிபர் தான் சுவாதியை கொலை செய்தார் என தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர், மாநில தலைவர் தடா ரஹீம் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் துணை ஆணையர் விமலாவை சந்தித்து ஒரு மனு கொடுத்துள்ளார். அதில் நடிகர் ஒய்.ஜி. மகேந்திரன் மத நல்லிணக்கத்தை கெடுக்கும் வகையில் செயல்பட்டு வருவதாகவும் இஸ்லாமிய வாலிபர் ஒருவரின் பெயரை குறிப்பிட்டு அவர்தான் கொலை செய்தார் என முகநூலில் பதிவிட்டுள்ளார். இது மத நல்லிணக்கத்தை கெடுப்பதுடன் சமூகத்தில் வன்முறையை ஏற்படுத்தும் எனவும், எனவே ஒய்.ஜி. மகேந்திரனை கைது செய்ய வேண்டும் என இந்திய தேசிய லீக் கட்சி தலைவர் தடா ரஹீம் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சரண்யா,
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி செந்தில்.